சார், இங்கே குப்பை கூட்டியிருக்காங்க, நீங்கள் அள்ளிட்டு இருக்கீங்க.
என் பேர் வந்து டாக்டர் நித்யானந்தம், உதயம் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட ஃபவுண்டரு. இது வந்து தாம்பரம் அருகே வரதராஜபுரம் ஊராட்சி ராயப்பா நகரை சேர்ந்த ஒரு வில்லேஜ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய சப்வே ஒன்று இருக்குது. அந்த சப்வேக்கு இடைப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து குப்பைகளை அதிகமாக கொட்டிட்டு போயிட்டாங்க. இதனால் நோய் தொற்று அதிகமாக வருது. அது இல்லாமல் கால்நடைகள் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை சாப்பிட்டுட்டு ரொம்பவும் அதுக்கு வயிறு உபாதைகள் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இங்கே இந்த போகிற கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அடையாறு ஆறில் வந்து கலக்கிறது. அப்போ கலக்கும் போது என்ன ஆகும், அந்த க போகிற தண்ணி வந்து தடைப்பட்டு போயிடுது. ஸோ இதனால் ஸ்கூல் பசங்க இந்த பக்கம் போகிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, இதை கொளுத்தி விட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த ஸ்கூல் பசங்க போகும்போது ஸ்மோக் வந்து அவங்களுக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்துது. அதனால் உதயம் தொண்டு நிறுவனம் சார்பாக நாங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா எல்லாரும் அரசாங்கம் செய்யும், அரசாங்க அரசியல்வாதிகள் செய்வாங்கன்னு காத்திருக்கிறத விட நம்மளே இறங்கி சில வேலைகளை நம்ம செய்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து சுத்தம் பண்ணுறது இன்னையோட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நாங்கள் செய்து இந்த ராயப்பா நகர் ஊர் மக்களுக்கு வந்து நோய் தொற்று வராமல் காப்பாற்றுறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்கிறோம்.
இந்த பகுதியில் பெரும்பாலும் குப்பை கொட்டுறது எந்த பகுதியை சேர்ந்தவங்க கொட்டுறாங்க, மறுபடியும் கொட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், இங்கே குப்பை குப்பை கொட்டுறவங்க இருக்காங்க சார். குப்பை கொட்டுறவங்க நம்ம ஊர் மக்களே கொட்டுறவங்க தான் இருக்காங்க. அதை வந்து தடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். மீண்டும் கொட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து இங்கே ஒரு செடிகளை வச்சு பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம்.
வீடு வீடா குப்பை எடுக்க வராங்களா சார்?
ஆ வராங்க சார். ஒரு சில நாட்களில் வர முடியல. இன்னைக்கு கூட பஞ்சாயத்தில் பேசினேன். உடம்பு சரியில்லாதனால கொஞ்ச நாள் அவர் வர முடியாமல் இருந்ததுனால இப்போ மீண்டும் வரத்துக்கு தொடங்கியிருக்காங்க. அப்போ குப்பை எடுக்கிறவங்க வந்தாங்கன்னா பாதி குப்பைகள் இங்கே குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் வெளி ஊர்ல இருந்து வர அந்த கோழி கழிவுகள் வந்து கோழியை வெட்டுற அந்த கழிவுகள் முக்கியமாக எடுத்துட்டு வந்து போகிறாங்க. காவல்துறை கிட்டே இதை பற்றி நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கோம். ஸோ அவங்கள வந்து காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்க நேம் சார்?
என் பேர் டாக்டர் நித்யானந்தம், உதயம் ஃபவுண்டேஷன், உதயம் தொண்டு நிறுவனத்தோட ஃபவுண்டர்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.